அனைவருக்கும் வணக்கம். அடையில் வச்சிருந்த கோழியை வந்து இறக்கி நம்ம பார்த்தோங்க. குஞ்சு நிறையா பொரிச்சிருங்க. ஒரு 4 முட்டையை வந்து குஞ்சு பொரிக்காமல் போச்சு. அந்த முட்டை வந்து எங்கள் வீட்டில் தட்டுப்பாட்டில் வந்து அந்த முட்டையை வந்து பழைய முட்டையோட வந்து புது முட்டையை சேர்த்து வச்சுட்டாங்கங்க. ஒரு 2 4 முட்டை 3 4 முட்டையாக இருக்கும். அப்படி 3 4 முட்டையை வைக்கிற வச்சுன்னா அது என்ன செய்யும்னா பின்தாங்கி தான் அது வந்து குஞ்சு பொரிக்கும். சில கோழி வந்து அதில் ஹீட்டு கொடுக்காம அது வந்து அவிஞ்சு போயிருங்க. இப்போ நாங்கள் வச்சுருக்கிறதுல வந்து 2 முட்டையில் வந்து குஞ்சு சத்தம் கேட்குதுங்க. அப்புறமேட்டுக்கு 2 முட்டை வந்து நல்லா கொஞ்சம் வெயிட்டாக இருக்குங்க. இதே வந்து அந்த கூலான முட்டை வந்து அதை எடுத்து ஆட்டி பார்த்தோம்னா காதில் குளு குளுக்குன்னு சத்தம் கேட்குங்க. அந்த முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா குஞ்சு இல்லைன்னு அர்த்தம். இப்போ நாங்கள் கோழி குஞ்சுக்கு கொஞ்சம் இறை போட்டு வச்சுருக்கோம். பக்கத்தில் பெரிய கோயிலுக்கு கோழிக்கு வந்து இறை போட்டிருக்கோம். அந்த இறைய வந்து கோழியெல்லாம் கொத்திக்கிட்டு இருக்குது, தின்றுட்டுருக்கு. இந்த முட்டையை கொத்திரும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கிட்டக்கே இருக்கோம். அந்த கோழி வந்து இறையெல்லாம் தின்னோன அப்புறம் அந்த முட்டையை கொஞ்சம் வெயிலில் ஹீட்டு கொடுத்துட்டு அப்படியே அந்த கோழியை தூக்கி அதில் வச்சுருவோம். அது வந்து நாளைக்கே நாளைக்கு வந்து பொரிச்சிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் அடை வச்சிங்கன்னா அந்த முட்டையை பார்த்து பழைய முட்டையாக பார்த்து வைங்க, புது முட்டையை சேர்த்து வச்சிடாதீங்க. இந்த பயனுள்ள தகவலை வந்து வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.